GEMINI ELECTRONICS SALES and SERVICE, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
Taste Daily. Taste the Daily.
திமுகவினுடைய தேவை நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறது.
ஒரு காமன் மேன் முதலமைச்சர் ஆயிருக்காரு, முன்னாள் முதல்வராக இருக்காரு, அதெல்லாம் நாஞ்சில் சம்பத்துக்கு பிடிக்கல அப்படியா?
அவர் காமன் மேனா கிடையாது. ஒரு கம்பேர் பண்ணாதீங்க தம்பி.
நீங்க
அவர் நன்றி கெட்டவன், நயவஞ்சகன், நாற்காலிக்கு கீழே ஒரு எலிய மாதிரி ஊர்ந்து Sasikala காலில் விழுந்து கதிமோட்சம் பெற்ற காபோதி. ஏன் அவங்கள காலை வாருன்னு நீ என்னது அரசியல்னா காலை வாருறதுதான் அரசியலா?
அரசியல்னா அப்படித்தானே இருக்கும். பொன்முடி அமைச்சரா இருக்கலாம், செந்தில் பாலாஜி அமைச்சரா தொடலாம், ஆனா Edappadi Palaniswami அதிமுக பொதுச் செயலாளர் இருக்கக்கூடாது, முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படியா?
அதிமுக இருக்க வேண்டுமானால் Edappadi Palaniswami அப்புறப்படுத்தப்பட வேண்டும்.
ஏன் ஒரு தலைவர் வளர்றது உங்களுக்கு ஏன் இவ்வளோ ஒரு தனிப்பட்ட முறையில் ஏன் இவ்வளோ விமர்சனம்?
அவனை தலைவனாக, தலைவர் கிடையாது, அரசியல் தலைவன் தலைவன்கிறங்க.
இல்ல உங்களுக்கு அவருக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்கிறேன்.
எனக்கு என்ன தலைவன், என்னோட அழகா.
இல்ல தொடர்ந்து உரிமையில பேசுறீங்களே அதனால கேட்கிறேன். ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க பேச்சாளர் nanjil sampath அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக ரெண்டும் மிகப்பெரிய ஒரு கட்சிகளாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல அடுத்த தலைமுறைக்கான கட்சி அந்த ரெண்டு கட்சி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அடுத்த தலைமுறைக்கான கட்சியாக திமுக நிச்சயம் இருக்கும். அதிமுக இருக்குமா என்பது அதிமுகவில் இப்போது இருக்கிற தலைமை நீடிக்குமானால் இருக்காது. தலைமை மாறுமானால் இன்னொருவர் அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய அந்த கடமைக்கு தலைமை தாங்கினால் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை இப்போ திமுக இருக்குன்னு சொல்றீங்க, எப்படி இப்போ ஸ்டாலினுக்கு அப்புறம் Udhayanidhi Stalin, பொன்முடிக்கு அப்புறம் பொன்முடி மகன், அப்படிதான் என் புதிய தலைமுறைக்கான வாய்ப்பா?
அப்படி இல்லை, திமுகவினுடைய தேவை நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. பொன்முடி உதயநிதி அதை பார்க்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் கூட்டாட்சி தத்துவத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. மாநில சுயாட்சி தீபத்தை அணைப்பதற்கு ஒரு கொள்ளியை வைத்து கொண்டு மோடி திரிகிறார். இந்திய துணைக்கண்டத்தில் சிறுபான்மை மக்கள் அச்சத்தின் மடியில் விழுந்து கிடக்கிறார்கள். மொழி சிறுபான்மையர்கள் திட்டமிட்டு நிராகரிக்கப்படுகிறார்கள். ஒரு மத பயங்கரவாதத்தை தாண்டி ஒரு அரச பயங்கரவாதம் இன்றைக்கு ஆரவாரத்தோடு அதிகாரத்தின் துணையோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு, இதை தகர்க்க, தரைமட்டமாக்க பெரியார் வழியில் நின்று சிந்திக்கின்ற ஒரு அமைப்பு இந்தியாவிற்கு தேவைப்படுகிறது. அது திமுகவாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது.
திமுக இருக்கு சார். நான் என்ன கேட்கிறேன், அடுத்த தலைமுறைக்கு வழி விடணும்ல.
அடுத்து
ஆனா இவங்க எப்படி பண்றாங்க, முழுக்க முழுக்க அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களே இருக்கிறாங்க அப்படிங்கிறதான பிரதான குற்றச்சாட்டா இருக்கு. அது அதிமுக கிடையாது, திமுகவுக்கு தான் அதிக வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்களா?
இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள்னா ஐ பெரியசாமிக்கு மகன் செந்தில், அவர் இன்னைக்கு பழனி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்.
டிஆர் பாலு கட்சியினுடைய பொருளாளர், அவருடைய மகன் இன்னைக்கு டிஆர்பி ராஜா தமிழ்நாட்டினுடைய தகவல் தொழில்நுட்ப அமைச்சர். எல்லாரும் மெரிட்ல வந்திருக்காங்களே தவிர இன்னாருடைய மகன் என்பதற்காக வரல.
அப்படிதான் வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கா?
அப்படிதான் வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இல்லை, மக்கள் வந்து தொடர்ந்து வந்து திமுக உழைச்சிட்டு இருக்க நிறையா மக்கள் வந்து நம்ம கடைக்கோடி தொண்டர்கள் வரைக்கும் நம்ம பார்க்குறோம்.
இருக்காங்க,
அவங்களாம் பெரிய ஆள் ஆகிறதே இல்லையே.
ஆகலாமே. மனோ தங்கராஜ் யாரு?
இப்போ அமைச்சர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்கல்ல,
தூக்கிட்டாங்க. ஆமாம்,
ஏன் அஞ்சு வருஷம் இருந்தால் என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனைங்கிறது அது சொல்லப்படாது, நான் சொல்லப்படாது. ஏதோ பிரச்சனை.
இல்லை, பொன்முடி மீது குற்றச்சாட்டு இருந்தது, செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டு இருந்தது, அவங்களாம் ஜெயிலுக்கே போயிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு மறுபடியும் அமைச்சர் பதவி. மனோ தங்கராஜ் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலையே. அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரா இல்லை வேற ஏதாவது பிரச்சனை பண்ணாரா?
அவர் என்ன பண்ண, அவர் எதுவும் பண்ணலைன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் நிறைய பண்ணி
கட்சிக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது மட்டும்தான் பொது வெளியில் வைக்கக்கூடிய ஒரு பார்வை.
இல்லை இல்லை கட்சியையும் தாண்டி அவ அவருடைய துறையை அவர் சரியாக கவனிக்கலை. அதை தாண்டி கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தட்பவெட்ப சூழலுக்கு ஏற்ப அவர் நடந்துகிடாருங்கிறது அவர் மீது வைத்திருக்கிற குற்றச்சாட்டு. கட்சிக்காரர்களே முதலமைச்சர்கிட்ட விண்ணப்பித்து தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
அப்போ செந்தில் பாலாஜி மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை. பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க டாஸ்மார்க்கில் அப்படிங்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு துறையில் ஒவ்வொரு அமைச்சர் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அந்த குற்றச்சாட்டுகள் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க தம்பி, அதில் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தை மிகுந்த வலிமையோடு, அதுவும் தீவிரமாக இயக்க வேண்டிய கட்டாயம் திமுகவின் தலைமைக்கு வந்திருக்கிறது. அந்த கடமை அவர்கள் செய்கிறார்கள்.
ஓகே, அதிமுக ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க? ஏன் அதிமுக வந்து அடுத்த கட்ட தலைமுறைக்கு போகாமல் இருக்கிறதுக்கான காரணம் யாரா இருக்கா?
எடப்பாடி என்கிற நன்றி கொண்ட நாகரிகம் இல்லாத ஒரு நயவஞ்சகனுக்கு தலைமையில் அந்த கட்சி சீக்கிடுச்சு. இனி அவரை அவரை அப்புறப்படுத்தாம அந்த அடுத்த கட்டத்துக்கு அந்த கட்சி நகர முடியாது. ஒரு நாற்பத்தாறு சதவிகித வாக்கு பெற்றிருந்த ஒரு கட்சி இருபது சதவிகிதமாக இழைத்திருக்கிறது. கட்சியை ஒன்றிணைக்கலாம் என்கிற ஒரு கருத்து அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் இன்னைக்கு வந்தாச்சு. ஒன்றிணைக்க வேண்டும் என்று Sasikala விரும்புகிறார். அதற்காக வினைத்திட்பத்தோடு இன்னும் செயலாற்றுகிறார். ஒன்றிணைக்க வேண்டும் என்று கடந்த காலத்தை மறந்துவிட்டு கசக்கி எறிந்துவிட்டு O Paneerselvam அவர்கள் நேற்று கூட அவருடைய ஆதரவாளர்கள் கூட்டத்தை கூட்டினார். ஜெயலலிதா வழக்கில் சிக்கியிருந்த பொழுது அவருக்கு ஜாமீன் கொடுத்த பெங்களூர் புகழேந்தி, ஆணாக பிறந்த தமிழன்னை என்று நாடு அங்கீகரிக்கின்ற ஆராதிக்கிற பேராசிரியரை வில்லிவாக்கம் களத்தில் வீழ்த்திய ஜேசிடி பிரபாகரன், மக்கள் திலகம் எம்ஜிஆர் காலத்திலேயே சட்டமன்றத்திற்குள் இருபத்தைந்து வயதில் நுழைந்த KC Palanisamy ஒரு குழுவை அமைத்து எல்லா மட்டத்திலும் இருக்கிற நிர்வாகிகளோடு உரிமை எடுத்துக்கொண்டு பேசுகிறார்கள்.
இல்லை சார், நீங்கள் சொல்லக்கூடிய Sasikala வாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், கேசி பழனிசாமியாக இருக்கட்டும், ஜேசிடி பிரபாகரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் யாருமே வந்து பொதுவெளியில் வந்து மக்கள் கூட்டம் வந்து நடத்துனதே இல்லை. எல்லாரும் வந்து ஊடகங்களில் பேட்டி கொடுக்குறாங்க, ஒவ்வொரு தொலைக்காட்சி டிபேட்ல வந்து பேசுகிறாங்க.
இல்லை, அவங்க நிர்வாகிகளோட
அவங்கள சொல்றீங்க எடப்பாடி பழனிசாமியோட இவங்கெல்லாம் வந்து கட்சி ஒருங்கிணைக்கிறதுல ரொம்ப வந்து மும்முரம் அப்படின்னு சொல்லி.
ஆமா ரிஸ்க் எடுக்கிறாங்க, அந்த முயற்சியில் இறங்கிட்டு இருக்காங்க. Edappadi Palaniswami ஒன்றிணைய கூடாதுங்கிறத உறுதியா இருக்கார்.
இல்ல, Edappadi Palaniswami என்ன சொல்றாரு, நான் கிளைக்கழகத்திலிருந்து மாவட்ட தலைவராகி அமைச்சராகி முதலமைச்சராகி
கொலை செய்து கொலை செய்து
கொலை செஞ்சிருக்காரா?
அப்படி சொல்றாங்க.
அதான் இவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு வந்துடுறது மற்றவங்களுக்குலாம் பிடிக்கல, அதனால இப்படிலாம் சொல்றாங்களா?
இல்ல அவரை பிடிக்கலன்னு அவர்கிட்ட என்ன அவன் அரிஸ்டாட்டிலா அலெக்சாண்ட்ரா?
ஒரு காமன் மேன் முதலமைச்சர் ஆயிருக்காரு, முன்னாள் முதல்வராக இருக்காரு, அதெல்லாம் நாஞ்சில் சம்பத்துக்கு பிடிக்கல அப்படியா?
அவர் காமன் மேனா கிட ஒரு எனக்கு என்ன கம்பேர் பண்ணாதீங்க தம்பி. நான் அறிவார்ந்த தளத்துல இயங்குறவன், நீங்க என்ன கம்பேர் பண்ணாதீங்க.
இல்ல, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்காரு, எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, ஜெயலலிதா வந்து வழிநடத்திய கட்சி, தற்போது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இதுல என்ன கம்பேர் பண்ண வேணாம்னு சொல்றதுக்கு இருக்கு?
எடப்பாடி அதிமுக என்கிற கட்சி, ஆமா ஆமா, என்ன ஆமா, நான் அதிகாரத்தையே விரும்பாதவன், நான் அதிகாரத்துக்கு ஆசைப்படாதவன், நான் அதிகாரத்தை வெறுக்கிறவன்.
உங்களோட கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
நீங்க என்ன கம்பேர் பண்றீங்க? அவர் நன்றி கெட்டவன், நயவஞ்சகன், நாற்காலிக்கு கீழே ஒரு எலிய மாதிரி ஊர்ந்து Sasikala காலில் விழுந்து கதிமோட்சம் பெற்ற காபோதியை என்ன கம்பேர் பண்றீங்க நீங்க?
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, பெரியவங்க காலில் விழுந்ததுல என்ன தப்புன்னு கேட்கிறாரு.
ஆ ஆ
அரசியல்வாதியா இருக்கிறவங்க எப்படி நியாயமா செயல்படணும்னு உங்களுக்கு தெரியாம இல்ல.
யாருக்கு பெரிய யாரு பெரியவங்க காலில் விழுந்தாரு?
Sasikala காலில்
அப்ப ஏன் உங்களை காலை வாருன்னு நீ
அரசியல்னா அப்படித்தானே இருக்கும்.
என்னது அரசியல்னா காலை வாருறது தான் அரசியலா? என்னங்க அறம் இல்லாம பேசுறீங்க? காலை வாருறது அரசியலா? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியாத ஒரு கொண்டு போய் இந்த நாட்டுல முதலமைச்சராக அந்த அம்மா உட்கார வைத்தாங்க. இயேசுவை காட்டி கொடுத்தான் யூதாசு, சிராஜ் உத்தாலாவை வங்காளத்துல காட்டி கொடுத்தான் மீர்ஜாபர், கட்டபொம்மனை காட்டி கொடுத்தான் எட்டப்ப, இந்த நாட்டுல புரூட்டஸ் காட்டி கொடுத்தான் அகஸ்டஸ் சீசரை. காட்டி கொடுக்கிறதுக்குன்னு சொல்லி உலகத்துல துரோக சுவடுகளை எடுத்து அதுல முத இடத்துல இன்னைக்கு வந்து நிக்க ஒரு லட்சக்கணக்கார.
இல்ல, உங்க பார்வையில ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகலாம், பொன்முடி அமைச்சரா இருக்கலாம், செந்தில் பாலாஜி அமைச்சரா தொடலாம், ஆனா Edappadi Palaniswami அதிமுக பொதுச் செயலாளர் இருக்கக்கூடாது, முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படியா?
அப்படி இல்லை, அதிமுக இருக்க வேண்டுமானால் Edappadi Palaniswami அப்புறப்படுத்தப்பட வேண்டும், வேற ஒண்ணும் இல்லை.
ஓகே, இப்ப அவர் தொடர்ந்து பொதுச் செயலாளர் தான் இருக்காரு, கட்சியை சிறப்பா வழி நடத்துற அவர் என் பின்னாடி எல்லாருமே இருக்காங்க, கூட்டணி பத்தி நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி தொண்டர்கள்ட்ட சொல்றாரு, மற்ற அமைச்சர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காரு, முன்னாள் அமைச்சர்கள்ட்ட.
அப்ப ஏமாத்துறான்னு தானே அர்த்தம், ஏமாத்துறான்னு தானே அர்த்தம். கூட்டணி பற்றி நான் பாத்துக்கிறேன்னா யார் வருவா? சிறையில் இருக்கிற தேவநாதன் கூட வர. முதல்ல வெற்றி பெறுவோம்ங்கிற நம்பிக்கை ஒரு கட்சி உதைக்கணுமா வேண்டாமா?
பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு, இதுல இருந்து சிறுபான்மை வாக்கு நம்ம பக்கம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அவர் எடுத்திருக்கிறாரு.
பாஜக கூட சிறுபான்மை சிறுபான்மை மக்கள் இவருக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரிச்சது யாரு?
இப்ப வேற நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்கல்ல.
வேளாண்மை சட்டத்தை ஆதரிச்சது யாரு? இஸ்லாமிய ஒரு ஓட்டு போடுவானா இவருக்கு? அங்க பக்கத்துல இருக்கான் பாருங்க தமிழ் மகன் ஹுசேன் கூட இவருக்கு ஓட்டு போட மாட்டான்.
இல்ல, சிறுபான்மைக்கு எதிராக செயல்படுகிறது அதிமுக அப்படிங்கிற விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்தது. இப்போ வந்து பாஜகவோட நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கூட்டணி இல்லைன்னு சொல்லி அதிமுக போய் சொல்றாரு, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு.
மணி மணிப்பூரில் மணிப்பூர் எரிந்து கொண்டிருக்கிறது.
இதுக்கு மேல என்ன வேணும்?
நாடாளும் பிரதமர் நைஜீரியாவில் விருது வாங்கி கொண்டிருக்கிறார்.
இதை இந்த கொடுமையை எந்த கோவிலில் போய் முறையிடுவதற்குன்னு நாளைக்கு எடப்பாடி சொல்லட்டும்.
இல்ல, nanjil sampath கவனிக்கலன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் அறிக்கை கொடுத்திருக்கிறார்.
என்ன கொடுத்தாரு?
அதிமுக பொதுச் செயலாளர் அறிக்கை கொடுத்திருக்காரு. மணிப்பூர் விவகாரத்துல தொடர்ந்து வந்து அங்க தீக்குலை வந்து இருந்துட்டு இருக்கு, அதை வந்து மத்திய அரசாங்கம் நிறுத்தணும்னு சொல்லி அறிக்கை கொடுத்திருக்கிறார்.
மத்திய அரசாங்கம்னு தான் சொல்லுவான், மோடின்னு சொல்லுவானா?
மத்திய அரசாங்கம் யாரு? மோடி தானே.
ஆஹ் அதைத்தான் சொல்றேன். மோடிக்கு கைக்கூலிங்க. அதிமுகவை உடைக்கணுங்கிறது BJP யினுடைய திட்டம். அதற்கு அவங்களுக்கு ஒரு ஆள் வேணும். அதிகாரத்தில் இருந்த முதலமைச்சராக இருந்த ஒரு ஆள் அவங்களுக்கு கிடைச்சிருக்காங்க, அவரை வச்சு பயன்படுத்துறாங்க.
இல்ல, இப்போ அதிமுக பி டீம்னு சொல்றீங்க. திமுகவினுடைய பெரும்பாலான நிகழ்வுக்கு மத்திய அமைச்சர்கள் பங்கேற்கிறாங்க.
பங்கு ஏற்கணும்.
அப்ப இது வந்து மறைமுக கூட்டணி இல்லையா?
அவங்க அதிகாரத்தில் இருக்க அவங்க அதிகாரத்தில் அவங்க அதிகாரத்தில் இருக்கிற கட்சி, இவங்க தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கிற கட்சி, அவங்க கொடுக்கிற இடத்துல இருக்கிற கட்சி, இது வாங்குகிற இடத்துல இருக்கிற கட்சி.
இது மறைமுக கூட்டணி இல்லையா?
அது அவங்க அது அவங்க கூட இசைந்தும் போகணும், இணைந்தும் போகணும். அதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
இல்ல, பாஜக ஆளுகின்ற மாநில முதலமைச்சர்கள் கூட பார்க்க முடியல பிரதமர் மோடியால. ஆனா வந்து ஸ்டாலினை பாக்குறாரு, சாயந்தரம் Udhayanidhi Stalin ஐ பாக்குறாரு.
பாஜக பாஜக ஆளுகிற முதலமைச்சர் பாஜக ஆளுகிற முதலமைச்சர்கள் பார்க்க மாட்டாங்கங்க.
அப்ப எவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங்.
நாங்க பார்க்கிறோம். ரெண்டாவது மெட்ரோவுக்கு நீ நிதி ஒதுக்கலைன்னு சொல்லி முதலமைச்சர் இதுக்குன்னே டெல்லி போறாரு, சந்திக்கிறாரு, நிதியை வாங்கிட்டு வர்றாரு. கோல விளையாட்டு போட்டிக்கு தொடங்கி வைக்கணும்னு உதயநிதி போய் கேட்கிறாரு, வர்றாரு, தொடங்கி வைக்கிறாரு. இது எங்க நிர்வாக சம்பந்தப்பட்ட விஷயம்ங்க. இதுக்கு ஏன் அரசு இதுல ஏன் அரசியலை கொண்டு பொறுத்துடுறீங்க?
இல்ல, இப்போ அதிமுக ஆட்சியிலும் இதே மாதிரி நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நாங்க இண்டிபெண்டா நாங்க நடத்தணும், நாங்க வந்து மக்களுக்கு பரிசு கொடுக்குறோமா அல்லது எல்லா நிகழ்ச்சி சம்பந்தமா என்ன பண்ணணுமோ அதை பண்ணோம். ஆனா வந்து இவங்க ஏன் எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே வந்து மத்திய அமைச்சர்களை கூப்பிடுறாங்க?
எல்லா நிகழ்ச்சிகளுக்கும்னா முப்பெரும் விழா நடத்தணும், அதை உங்களை கூப்பிட்டோமா? என்னங்க, எந்த நிகழ்ச்சி? அரசு விழாவுக்கு கூப்பிடுவாங்கங்க, வேற எதுக்கு கூப்பிடுறாங்க?
இல்ல, கலைஞர் நிகழ்ச்சிக்கு நம்ம கூப்பிட்டோம்ல, காயின் நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டோம்ல.
அது அரசு நிகழ்ச்சி தானேங்க. காய் நடிக்கிறது யாரு? யாரு காய் நடிக்கிற உரிமை இருக்கு? அவங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கு.
இல்ல, இப்ப அதிமுக ஆட்சியில எம்ஜிஆருக்கு நாங்க காயின் வெளியிட்டோம், அப்பெல்லாம் நாங்க கூப்பிடவே இல்லையே.
கூப்பிடலைன்னா உனக்கு கூப்பிட துப்பு இல்லை, கூப்பிடணும்னு உனக்கு தெளிவு இல்லை, உனக்கு அறிவு இல்லை.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, திமுகவும் பாஜகவும் தான் வந்து மறைமுக கூட்டணியா இருக்கு.
சார், மறைமுகத்துக்கு தேவையில்லைங்க. BJP யை எதிர்க்கிற ஒரு தீவிரமான கட்சி இந்திய அரசியல்ல இன்னைக்கு திமுக தான்.
இல்ல, அதிமுக அந்த இடத்துக்கு நகரவே இல்லை அப்படிங்கிறீங்களா?
நகரவே செய்யாது.
கூட்டணி விட்டு வெளியே வந்தாலும் நம்ம அதை தான் சொல்ல போறோமா?
கூட்டணி விட்டு வெளியே வரலங்க, வர முடியாதவங்க.
இல்ல, இப்ப விமர்சிக்கிறாங்களே பொது வெளியில ஜெயக்குமார் விமர்சிக்கிறாரு, செல்லூர் ராஜு விமர்சிக்கிறாரு, Edappadi Palaniswami விமர்சிக்கிறாரு, மோடியை பத்தியும் அமைச்சர்கள் பத்தியும். இதுக்கு மேல என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? என்ன பண்ணா இது மாதிரி விம பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி இல்லைன்னு நீங்க நம்புவீங்க?
நாளைக்கு பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும்னு சொல்றாரு மோடி. பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து அறிக்கை விடுவாரா விடுவாரான்னு கேட்கிறேன் நான்.
விட மாட்டாருங்க. BJP கட்சி தான் Edappadi Palaniswami இயக்கிட்டு இருக்கு. அதுதான் அந்த கட்சியில் இன்னைக்கு ஒரு தேக்கம் ஏற்பட்டிருக்கு. BJP கட்சியினால இந்த நாட்டில் அதிமுக பழிவாங்கப்படுகிறது. அதிமுகவில் Sasikala வை பொதுச் செயலாளர் ஆக்கிட்டாங்க. அதிமுக எம்எல்ஏக்கள் முதலமைச்சராக அந்த அம்மாவை முடிசூட்டிட்டாங்க. பதவி பிரமாணம் செய்ய வைக்க வேண்டிய கவர்னர் பம்பாயில் பதுங்கி கொண்டார். அவருக்கு பேர் வித்யாசாகர். அன்னைக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்திருந்த அந்த அம்மா முதலமைச்சர். அன்னைக்கு பதவி பிரமாணம் செய்ய வைக்காம பதுங்கி ஒதுங்கி காலத்தை நீட்டிப்பு செய்து ஒரு தண்டனையை அவர் மீது திணித்து அவரை அக்கற பல பெங்களூர்ல கொண்டு போய் பரப்பன அக்ரஹாரத்தில் சிறையில் அடைத்து பழி வாங்கினார்கள். அதிமுக அதனால தான் இன்னைக்கு ஒரு தேக்க நிலைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
இல்ல, இப்போ அதே Sasikala தான், நீங்க சொல்லக்கூடிய Sasikala தான் Edappadi Palaniswami முதலமைச்சரா இரு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
அவங்க சொல்லிட்டு போனாங்க. அது அவங்க பெருந்தன்மைக்கு அடையாளம். ஆ, நீ நன்றி உணர்ச்சியா இல்லை இருந்ததுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
இல்ல, இவ்வளோ பெருந்தன்மையா இருந்து யாருமே கூட வரலையே.
ஆ,
Sasikala வந்து இப்ப டி நகருக்குள்ளெல்லாம் இருக்காங்க, அதை தாண்டி வெளியே வர முடியலையே. சுற்றுப்பயணம் போறேன்னு சொல்றாங்க, அம்மா வந்து ஏதோ ம் இல்ல அதான் சொல்றேன், அதை தாண்டி வெளியே வர முடியலையே.
அவங்க டி நகர்ல இல்லை, போயஸ் கார்டன்ல இருக்காங்க.
வேற எங்கேயாவது சுற்றுப்பயணம் எல்லாம் மேற்கொள்றாங்க, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையே. என் பின்னாடி வருவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதிமுக ஆட்சி வரணும் அப்படின்லாம் சொல்றாங்க, எதுவுமே நடக்கலையே.
வரணும். அதாங்க, அவங்க தலைமையில அந்த கட்சி வந்தா தாங்க அந்த கட்சி உருப்படும், இல்லைன்னா உருப்படாது.
அது நடக்கிறதுக்கான சூழல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல அது அதை நோக்கி நகரும் நினைக்கிறீங்களா?
நாளைக்கு ஒரு நூறு பேர் சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம்னு இருக்கட்டும், எடப்பாடி வீட்டுக்கு முன்னாடி நடக்கும்.
இப்போ ஓபிஎஸ்னுடைய எதிர்காலம்
ஓபிஎஸ் தான் ஒத்துக்கிறாரு, யார் தலைமை வேணாலும் நான் ஏத்துக்கிறேன், அதிமுக இருக்கணும்னு தான் அவர் விரும்புறாரு. Sasikala வும் அதான் சொல்றாங்க.
இல்ல, மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் யாருமே வந்து Sasikala பக்கமோ ஓபிஎஸ் பக்கமோ TTV Dhinakaran பக்கமோ போறதுக்கு தயாரா இல்லை. எடப்பாடி தான் எங்க தலைவர், அவரை ஏத்துக்கிட்டு நாங்க வந்து நாங்க வந்து கட்சியை வழி நடத்த போறோம், வழியை எடு எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிறாங்க.
அவங்களுக்கு மாமூல் போயிட்டு இருக்குங்க, மாமூல் வாங்கிட்டு அவங்க பேசாம இருக்காங்க, அவ்வளவுதான்.
இல்லை சார், நீங்க சொல்லக்கூடிய ஓபிஎஸ்ஓ கேசி பழனிசாமியோ அதிமுகவின பொதுச் செயலாளரா அவரே இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சரா அவரே இருக்கட்டும் தான் சொல்றாங்க.
யார?
அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியை, புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமியை
ஓ, இருக்கட்டும். புரட்சி தமிழன்னு இந்த மாதிரி
புதுசா பட்டம் கொடுத்துருக்காங்க, அதை தான் சொல்றேன்.
அது சத்யராஜுக்குள்ள பட்டம்ங்க. இன்னொருத்தருக்கு கொடுத்த பட்டத்தை இன்னொரு ஆளுக்கு மாத்துவீங்களா நீங்க? என்னங்க இது? இது புரட்சி தமிழங்கிறவன் சத்யராஜுங்க.
புரட்சி தமிழன், இது புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி.
இவன் தமிழர் தானா? இவனுக்கு அறுவிகி அறுவிகுதியே போடப்படாது இவருக்கு.
தமிழர் இல்லை, எடப்பாடி பழனிசாமி தமிழர் இல்லையா?
நான் என்ன கேட்கிறேன், அவங்க என்ன கேட்கறாங்க?
இல்லை sir, K C Palaniswami, J C D Prabhakar, O P S எல்லாருமே அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் ஏற்கிறதுக்கு தயாரா இருக்கோங்கிறது தானே அவங்க மறைமுகமா சொல்றாங்க.
அவங்க சொல்றாங்க சொல்றாங்க ஒத்துக்கிடலைங்கிறதான் கேட்கிறேன் நான். ஒத்துக்கிடல, அதை சொல்லுங்க.
இல்ல, வலிமை பொருந்திய ஒரு நபராக இப்ப அதிமுக வழி நடத்திட்டு இருக்காரு. இதுக்கு மேல என்ன வேணும்? ஒரு பத்து பேர் கட்சியில இல்ல, அதனால என்ன இப்போ
வலிமை பொரு வலிமை பொருந்தியதுன்னா என்னது? இருபது இட்லி திங்கிறதா? வலிமை பொருந்தியதுன்னா எங்க என்னதுங்க? எண்பத்தாறு கிலோ எடை இருக்கிறதா?
எது வலிமை? கருத்தியல் வலிமை இருக்கா? கொள்கை வலிமை இருக்கா? ஒரு அமைப்பை கட்டி காக்கக்கூடிய ஏதாவது ஆளுமை இருக்கா?
இல்ல திமுக இருக்கிறதுல ஏதாவது குறைஞ்சு போயிருக்காரா என்ன? எல்லாமே எதிர்க்கிறதானே செஞ்சுட்டு இருக்காரு. பாஜகவும் எதிர்க்கிறாரு, திமுகவும் எதிர்க்கிறாரு, சட்ட ஒழுங்கை பத்தி பேசிட்டு இருக்காரு.
ஆமா,
சட்ட ஒழுங்கு வந்து அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுக்குறாரு.
சட்ட ஒழுங்கை பேசுறதுக்கு எதிர்கட்சி தலைவர் எப்படி பேசணும்? சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்றதுக்கு என்ன அவற்றை இருக்கு? நேற்றுக்கு ஒரு பள்ளி தலை ஒரு பள்ளி தமிழாசிரியை பள்ளி வளாகத்தில் கொல்லப்பட்டாங்க. இது சட்டம் ஒழுங்கு கெட்டதில் வருமா?
வராதா?
வராது.
எப்படி சொல்றீங்க
எப்படி சட்ட ஒழுங்கு கெட்ட
சார்? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அங்க போறாரு.
போறாரு?
அப்ப தனிப்பட்ட காதல் விவகாரம்னு சொல்லிட்டு அவர் சென்னையில இருந்திருக்கலாம்ல.
அது கிடையாது. சட்டம் ஒழுங்கு கெட்டதுன்னா ஹத்ராஸ் இல்ல இல்ல இல்ல, அவரு பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க போறாங்க, அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல போறாங்க.
சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்கு, அதனால அவர் அங்க போறாரு.
அஞ்சு லட்சம் ரூபாய் நிதி கொடுத்துருக்காங்க.
அஞ்சு லட்ச ரூபாய் எதுக்காக நிதி கொடுக்குறாங்க? இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை.
யாருக்கு?
அந்த கொலை செய்யப்பட்ட ரமணிக்கும் கொலை செய்த நபருக்கும் தான் பிரச்சனை.
ஆமா, பாதிக்கப்பட்டவங்க அவங்க அவங்க இறந்து போனாங்க, அந்த குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுத்துருக்கோம்.
அதுக்கு எதுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்கணும்? அப்படி ஒவ்வொருத்தரும் வந்து இறந்துட்டே இருப்பாங்க. அப்படி இருந்தா அஞ்சு லட்சம் கொடுத்துட்டே இருப்பாங்களா அரசாங்கம்?
ஆமா ஆமா, எட அஞ்சு லட்சம் கொடுக்கணும்.
மக்கள் பணத்தை இப்படிதான் வந்து கொடுக்கறதா
அஞ்சு லட்சம் இல்ல, பத்து லட்சம் கொடுத்துருக்கணும்.
சார்? சட்ட ஒழுங்கு பிரச்சனை இதுல இன்க்ளூடிங் சார். அதனாலதான் சார் அமைச்சர் போறாரு, அதனாலதான் சார் அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க
சட்ட ஒழுங்கு அமைச்சர் போறது ஆறுதல் சொல்றதுக்குங்க. அமைச்சர் போறது அந்த பள்ளியில் இருக்கிற அமைச்சர் அமைச்சர் அதான் பள்ளி அமைச்சர் போறது பள்ளி.
சார். பள்ளி வளாகத்துல இது நடந்திருக்கு, பள்ளி வளாகத்துல இது நடந்திருக்கு. அப்ப சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அதிமுக ஆட்சியில் எப்படி இருக்கா? எடப்பாடி ஆட்சியில் எப்படி நடந்ததா? நடக்கலையே. திமுக ஆட்சியில நடக்குது.
தூத்துக்குடியில என்ன நடந்தது?
தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தது.
ஆ எப்படி நடந்தது? அது சட்ட ஒழுங்கு கெட்டது இல்லையா?
அதுதான் நம்ம போராட்டம் பண்ணோம், எல்லாமே சொன்னோம்ல.
ஆ ஆ அதான் சொல்றேன், இது சட்டம்.
அதே மாதிரிதான் இதுங்கிறாங்க சார். பட்ட பகல்ல ஒசூர்ல வந்து ஒரு கொலை நடக்குது சார்.
ஆமா, கொலை நடந்தது, வராது.
அப்ப இதெல்லாம் சட்ட ஒழுங்குல வராதா
சட்டம் ஒழுங்கு கெட்டதுன்னா எப்படி தெரியுமா உங்களுக்கு? ஹத்ராஸ் என்கிற இடத்துல உத்தரப்பிரதேசத்துல கேளுங்க, சட்ட ஒழுங்கு கெட்டதுன்னு என்னதுன்னு உங்களுக்கு தெரியலையே, அதை சொல்றேன் நான்.
சார்? தமிழ்நாட்டை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம், தமிழ்நாடு பேசுவோம் சார்.
ஹத்ராஸ் என்கிற இடத்துல ஒரு போலீஸ் சாமியார தரிசிக்க போன இடத்துல ஐநூத்தி இருபத்தி மூணு பேர் இறந்து போனாங்க. இதுக்கு பேர் சட்ட ஒழுங்கு கெட்டது.
நீங்க பாஜக மாநில ஆளுகின்ற இதைத்தான் உதாரணம் கொடுக்குறீங்களே தவிர தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில திராவிட ஆட்சியில என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பேசுறோம்.
பாஜக ஆளுகிற மாநிலத்தில எல்லாம் சட்டம். ஆமா ஆமா, சொல்லுங்க. ஆ சொல்லுங்க, சட்ட ஒழுங்கு எங்க கெட்டதுன்னு சொல்லுங்க.
இல்ல இப்ப இப்ப அதுக்கு தான் நம்ம வந்து இப்போ நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு.
என்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காரு?
யாரை வந்து நம்ம கைது பண்ணணுமோ கைது பண்ணியாச்சு. கள்ளக்குறிச்சி விவகாரத்துல எஸ்பியை மாத்தணுமா மாத்தியாச்சுங்கிறாரு.
ஆமா, மாத்திட்டோம்.
இந்த விவகாரத்துல வந்து அமைச்சரை போக சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டே இருக்குல்ல. அப்ப இதெல்லாம் சட்ட ஒழுங்கு தானே? இது இண்டிபெண்டா நடக்கக்கூடிய விஷயம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய விஷயம், அந்த ஊர்ல நடக்கக்கூடிய பிரச்சனை இது பேசவே தேவையில்லையே.
அடுதலும் தொலைதலும் புதுவதென்று உலகத்து இயற்கை. நான் கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டுக்கு காய் வாங்க போறேன்.
எடை போடுகிறவர் எடை குறைவாக போடுகிறதா எனக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன எடையை குறைச்சி போடுறீங்களான்னு கேட்குறேன். என்னையே சந்தேகிக்கிறியான்னு அவன் கொஞ்சம் அடாவடித்தனமாக பேசுகிறான். ரெண்டு பேருக்குள்ள மோதல் வருது. இதுக்கு சண்டை. இது சட்ட ஒழுங்கு கெட்டதில் வருமா?
காவல்துறை மீது பயம் இல்லை, இந்த அரசாங்கம் மீது பயம் இல்லை, அதனால நான் யாரை வேணா வெட்டுவேன், யாரை வேணா குத்துவேன்.
அரசாங்கம் காவல்துறை பார்த்து எப்படி பயப்படும்? அரசாங்கம் காவல்துறை பார்த்து பயப்படணுமா? என்ன சொல்றீங்க? அரசாங்கம் தாங்க காவல்துறை இயக்குது,
அது இயங்கலையான்னு கேட்குறேன்.
இயங்குது.
இயங்கினாலதான் இவ்வளோ கொலை கொள்ளைகள்லாம் நடக்குதா?
இங்க பாருங்க, ஒரு மருத்துவர் மருத்துவமனையில குத்தப்படுகிறார். ஒரு இருபத்தி ரெண்டு வயது பொறியியல் பட்டம் பெற்ற தம்பி அதை செய்கிறார். அவர் கைது செய்யப்படுகிறார். தென்திசை குமரியிலிருந்து திருத்தணி மலையின் எல்லை வரையிலும் நாடு தழுவிய அளவில் மருத்துவர்கள் போராட்டம் அறிவித்துவிட்டு வீதிக்கு வந்து விட்டார்கள். மாண்புமிகு நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் மருத்துவர் சங்க நிர்வாகிகளோடு தீவிரமாக பேச்சுவார்த்தை மேற்கொண்டு அன்றைக்கே அந்த போராட்டத்தை திரும்ப பெற்று டாக்டர்கள் நாங்கள் பணிக்கு திரும்புகிறோம் என்றார்கள். இதற்கு பேர் தான் அரசு. சட்டம் ஒழுங்கு கெடுமானால் அதை எப்படி நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்வதற்கு பேர் அரசு. அந்த அரசு அண்ணன் ஸ்டாலினின் கழக அரசு.
கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்.
என்ன கண்கட்ட பிறகு
ஒரு சம்பவம் நடக்குது, அதுக்கப்புறம் நீங்க நடவடிக்கை எடுத்தோம்.
சம்பவம் நடந்து வரதான் நடவடிக்கை எடுக்க. சம்பவம் நடக்குது,
அது முன்னாடியே வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கான எல்லா சூழலையும் ஏற்படுத்தி அந்த சம்பவமே நடக்காத மாதிரி பண்றது தானே நல்ல அரசாங்கம், நல்ல ஆட்சி.
அது எப்படி அது எப்படி அது எப்படின்னு எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்களேன்.
அதிமுக ஆட்சியில் இருந்ததுன்னு Edappadi Palaniswami அறிக்கை கொடுக்குறாரு.
Edappadi Palaniswami வச்சு பேசாதீங்க, அவனை பேசு பொருளை ஆக்காதீங்க. அவன் ஒரு காலாவதி போன, அவனை பற்றி பேசாதீங்க. நீங்க அரசியல் பேசுங்க.
இல்லை சார், நீங்க ஒரு மூத்த அரசியல்வாதி, அரசியல் சரி திராவிட இயக்க பேச்சாளர், நீங்க திராவிட இயக்கத்துல பயன்பட்டவர், இந்த மாதிரி விஷயங்களை ஏன் ஒரு தலைவர் வளர்றது உங்களுக்கு ஏன் இவ்வளோ ஒரு தனிப்பட்ட முறையில் ஏன் இவ்வளோ விமர்சனம்?
நாம் அரசியல்வாதி எல்லாம் கிடையாது. ஆ ஆ ஆ அவனை தலைவனாக, அவன் தலைவர் கிடையாதுங்க, அவன் அரசியல். அவன் தலைவன் தலைவன்கிறங்க.
இல்ல உங்களுக்கு அவருக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்கிறேன்.
எனக்கு என்ன தலைவன்? என்னோட அழகா எனக்கு அவனுக்கு என்னங்க தனிப்பட்ட தகராறு?
இல்ல தொடர்ந்து உரிமையில பேசுறீங்களே அதனால கேட்கிறேன்.
ஒருவன் நான் கடவுளே ஒருமையில தான் பேசுவேன்.
இல்ல அதிமுக ஆட்சியில இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு இல்ல, திமுக ஆட்சியில நடக்குது. சரி ஓகே, Edappadi Palaniswami சொல்றதை விட்டுருவோம், Seeman சொல்றாரு.
அதிமுக ஆட்சியில ஆ அந்த கட்சியில இருக்கிறவங்க அலை அலையா அணி அணியா வெளியே போறது உங்களுக்கு தெரியலையா? நீங்க செய்தியாவது படிக்கிறீங்களாங்க?
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
Taste Daily. Taste the Daily.